ஜிவிஎஸ்ல ஒன் பிப்டி நீங்க பேமெண்ட் பண்ணிட்டு ஆறு மாசம் இலவசமா கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம் இப்போ சற்று முன் வந்த வேலை வாய்ப்புல விக்னேஷ் அசோசியேட் ஆபீசர் மேல் கேக்குறாங்க மில்லர் பஸ் ஸ்டாப் இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் ஆறு முகத்தாய் ஹோம் மதுரையில ஆபீசர் ஃபீமேல் இருக்கு தங்கரத்தோடு இருக்கு மதுரையில் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம் பன்னெண்டாயிரத்துக்கு பதினாறாயிரம் சம்பளம் அதே நிறுவனத்துல சமையல் வேலை இருக்குது மதுரையில தங்கரடத்தோட இருந்து பதினாறாயிரம் சம்பளம் ஆறு முக தாய் கோம் அடுத்து ராஜகுரு ஹைடெக் ரைஸ் மில் இங்க தோட்ட வேலைக்கு இருக்கு பொங்கலூர் தங்கரடத்தோட பதினெட்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் அடுத்து பிராமிஸ் அப்படின்னு இருக்கு தங்க தங்கரடத்தோட செல்வி காலர்ல காலர் நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் ஹெல்பர் எக்ஸ்பீரியன்ஸே இல்லைனாலும் ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோட போனா பதினஞ்சாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரத்தி நம்மளத்துல காலர் நெட்டிங் மிஷின் ஆப்ரேட்டரா நீங்க தொழில் கத்துக்கலாம் அடுத்து மெரினோ கார்மெண்ட்ஸ் டிரைவர் பேட்ச் இருக்கு சந்திராபுரத்துல மெரினோ கார்மெண்ட்ஸ்ல குவாலிட்டி கண்ட்ரோல் இருக்கு இருபத்தி ஆறாயிரம் சம்பளம் வர்ஷினி நிட் ஃபேஷன்ல அஸ்தரி ஸ்டோரேஜ் சார்ஜ் இருக்கு உஷா சார்ஜ் கிட்ட பதினெட்டாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் அஸ்தரி ஸ்டோரேஜ் சார்ஜ் கௌரி கிளாத்திங் கம்பெனியில ஃப்ரெஷர் மேல இருக்கு ஏபிடி ரோடு ஜே ஃபேஷன் பேசன் பிரசர் மேல இருக்கு ஈஸ்வரன் கோயிலு அடுத்து பாருங்க சிபிஎஸ்எஸ் கிரியேஷன் டெக்ஸ்டைல் டிசைனர் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இருக்குது இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது ஜிபிஎஸ்க்கு கால் பண்ண வேண்டிய நம்பர் நைன் சிக்ஸ் டூ நைன் டபுள் டூ டபுள் டூ டபுள் செவன் நேரில் வரணும்னா பிஎன் ரோடு புஷ்பாதார் கிட்ட பிரான்ச் ஆஃபீஸ் இருக்கு நம்ம ஹெட் ஆஃபீஸ்ல பத்து பேர் ஹெச்ஆர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க வெரி ஒன் ஃபிஃப்டி பே பண்ணிட்டு ஆறு மாதம் வேலடிட்டி உங்களோட வேலை வாய்ப்பை நீங்கள் தேடிக்கலாம் மெயினாக ஜிபிஎஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் உங்களுக்கான வேலைவாய்ப்பு ஜிபிஎஸ் ரெடியாக இருக்குது அதை கொடுக்கறதுக்கு தான் ஜிபிஎஸ்இல பார்த்து கெச்சார் இருக்காங்க நம்மளோட மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க கூகுள் பிளே ஸ்டோரில் நம்ம மொபைல் ஆப் வரும் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் நம்மளோட மொபைல் ஆப்பில் குவிச்சுருக்குது இன்னைக்கு டேட்ல இரநூத்தி பதினாலு நிறுவனங்களில் திருப்பூரில் எல்லா ஏரியாலையும் அவனாஷ் ரோடு பிஎன் ரோடு கொங்குமையன் ரோடு வல்லார் ரோடு மங்கள் ரோடுன்னு உங்கள் ஏரியா வேலை வாய்ப்புகள் அதில் இருக்கு இங்கே எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற வேலை வாய்ப்பை ஜிவி சங்கர் கச்சர் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நைன் சிக்ஸ் டூ நைன் டபுள் டூ டபுள் டூ டபுள் செவன் கூப்பிட்டுங்க நம்மளோட யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்